ஹாய் ஹலோ welcome நண்பாஸ், இதுதான் உங்கள் சேனல் Namma review. இன்றைக்கி திடீர்னு தமிழ் மூவிஸில் நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை ஒன்று ஒன்றா நாம் இப்போ லைனில் பார்த்துட்டு போவோம். முதலாவது விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ் மற்றும் பலர் நடித்து வெளியான மகாராஜா படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தளத்தில் ஓடிடியில் வெளியாச்சு. தியேட்டரில் நல்லா சக்க போடு போட்ட படம் ஓடிடியில் வந்து இப்போ நல்ல ஓட்டம் ஓடிட்டுருக்கு. அதாவது இந்தியாவில் மொத்தமாக எல்லா மொழியும் சேர்த்து இந்தியாவிலேயே அதிகமாக பார்க்கப்பட்ட படம் என்ற பேரை மகாராஜா வாங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு டிரெக்ட் பண்ணி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா மற்றும் பலர் நடிப்பில் வெளியாக இருக்கிற கோட் படத்தும் இன்று சென்சருக்கு தமிழில் அனுப்பப்பட்டு அதுக்கு யூஏ சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்கு. அத்தோட இந்த படத்தோட ஹிந்தி டப்பிங்கும் முடிஞ்சதை ஒஃபிஷியலாக அறிவிப்பு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அடுத்த அப்டேட் என்னென்னா, எஸ்கே ப்ரொடக்ஷனில் சூரியன் நடித்து வெளியாகி இருக்கிற படம் கொட்டுக்காளி படத்தோட ப்ரீமியர் ஷோ இன்றைக்கு போயிருக்கு. பிரபலங்கள் எல்லாருக்கும் சேர்த்து இந்த ப்ரீமியம் ஷோவில் வந்து லோகேஷ் கனகராஜ், நெல்சன், கமல்ஹாசன் போன்ற பிரபலங்கள் பலர் பார்த்துருக்கணும். இதில் படத்தை பார்த்த கமல்ஹாசன் படத்தோட முதலாவது ரிவ்யூவை வெளியாக்கி பாசிட்டிவாக எல்லாத்தையும் கொடுத்து வச்சுருக்காரு. இந்த ரிவ்யூ இந்த படத்துக்கான பாசிட்டிவ் வைப்பை இன்னும் கூட்டியிருக்கு. அடுத்த அப்டேட் ரொம்ப சோகமான கதை தான். அஜித் ஃபேன்ஸை பற்றி உங்களுக்கே தெரியும், அப்டேட்டுக்காண்டி எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு. அப்படி இருக்கிற நிலைமையில அந்த படத்தோட அப்டேட்ஸ் வந்து ஏண்டா கேட்டோம்னு இருக்கிற அளவுக்கு இப்போ அப்டேட்ஸ்ன்ற பேரில் ஒரே ரோட்டில் எல்லாரையும் நிற்க விட்டு அப்டேட் அப்டேட்டாக விட்டுட்ருக்காங்க. கேட்டால் இது அப்டேட்ன்றாங்க. நிஜமாவே அஜித் ஃபேன்ஸ் ரொம்ப பாவம்யா. ஒழுங்கான அப்டேட்ஸாக விடுங்க. ஏழடி அப்டேட்டை விடாமல் இருந்தாலும் நல்லா இருக்கும்னு தோணுது. மற்றும் பிருத்திவிராஜ் நடிப்பில் வெளியான கோட் லைஃப் படத்துக்கு கேரளா ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸால் பெஸ்ட் ஆக்டர் அவார்ட் கிடைச்சிருக்கு. படம் வந்து வசூல் ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அப்படி இருக்க இந்த விருது அவருக்கு பொருத்தமான ஒன்று தான். இது மட்டும் இல்லாமல் ஐபி முருகேஷ் இயக்கத்தில் யோகி பாபு, லக்ஷ்மி மேனன் நடிப்பில் வெளியாகிற இந்த படத்துக்கு மலை என்று பேர் வச்சுருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் மியூசிக் பண்ணுறாரு. மற்றும் தளபதி உருவாக்கிய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி மற்றும் கட்சி பாடலை இன்று 22ஆம் தேதியன்று காலை 9:15 மணியளவில் வெளியிடுவதாக தகவலை வெளியிட்டுள்ளார்.